நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து இன்னைக்கு வந்து எல்லாருமே செல்போன் வச்சு பாக்குறீங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, ஃபேஸ்புக் பாக்குறீங்க. ஆனா வந்து அதை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும் பாருங்க. அது வந்து எப்பவுமே பார்த்துட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் நம்ம உடம்புக்கும் நம்மளோட கண்களுக்கும் பாதிப்பு கொடுக்கும். அதனால வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் பாக்குறீங்களா, 1 ஹவர் பாக்குறீங்களா, தள்ளி வச்சிருங்க. நம்மளோட இயல்பான வாழ்க்கைக்கு வந்துருங்க. இதுல குறிப்பா என்னன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படின்னாக்க கூட கரெக்டா 3:33க்கு வைக்கணும், அல்லது 3:36க்கு வைக்கணும், அல்லது 4:44க்கு வைக்கணும், அல்லது 5:55க்கு வைக்கணும். இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸ் வர மாதிரி நீங்க வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் வைங்க. ஏன்னா எப்பவுமே நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் 90% 3:33க்கு வச்சிருவேன். அது தவறுனா 3:36, அது தவறுனா 4:44. இந்த மாதிரி டைம் பார்த்து நீங்க வந்து செயல்படும் பொழுது உங்களோட பிரெயின் வந்து நீங்க வந்து வெற்றியாளராக ஆகிறதுக்கு உண்டான ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி இது. அது போலவே நல்ல நபர்கள் போடக்கூடிய ஸ்டேட்டஸை மட்டும் பாருங்க. தேவையில்லாதெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்காதீங்க. நல்ல விஷயங்களை டெய்லி நம்ம பார்த்து நம்ம மனசை வந்து நல்ல நிலையில வச்சுக்கும் போது நமக்கு நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நீங்க இது போன்ற வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணுங்க. கூடுதலா ஒரு சுவிட்ச் வேர்டு ஒன்று சொல்றேன். அதை வந்து ரெகுலரா டெய்லி நீங்க வந்து உங்க ஸ்டேட்டஸ்ல வைங்க. நீங்க ஏதாவது படம் வச்சு ஒரு பிக்சர் வச்சு வைக்கிறீங்கன்னா கூட இதை வைங்க. Together divine bring bucket count, together divine bring bucket count அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை டெய்லி நீங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சாலும் சரி வைங்க. இதுல எல்லாமே அடக்கம். டுகெதர் அப்படின்னா குடும்பம் ஒற்றுமையா இருப்பீங்க. டிவைன் அப்படின்னா தெய்வீக ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். பிரிங் அப்படின்னா உங்களுக்கு பிரிங் பக்கெட் கவுண்ட் நிறைய நமக்கு வந்து பண வரவை கொண்டு வந்து கொடுக்கும். இதெல்லாமே வந்து எல்லாமே இந்த சுவிட்ச் வேர்டில் அடக்கம். வாழ்க்கைக்கு தேவையான சகல விதமான நன்மைகளையும் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த அதாவது switchwords என்கிற விசை சொற்கள் தான். ஆக்சுவலா நம்ம தமிழ்ல சொல்லணும்னா விசை சொற்கள் நம்மளோட செயலை வந்து மேலும் வந்து ஒரு ஆக்டிவா கொண்டு வர்றதுக்கு, நம்மளுக்கு இருக்கிற தடைகள் நீங்குவதற்கு, நமக்கு ஒரு நல்ல மனநிலை பாசிட்டிவா இருக்கிறதுக்கு எல்லாமே இது ஒரு காலையில ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதனால வந்து நீங்க என்ன பிக்சர் வச்சாலும் சரி கூடுதல் டெய்லி இந்த வார்த்தைகளை, மந்திர வார்த்தைகளை நீங்க வந்து ஸ்டேட்டஸ்ல வைங்க. பெரிய அளவுல உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கும். அது போலவே இரவு நீங்க தூங்கும் கடைசி நீங்க கண்ணை மூடும் போது நீங்க உங்க வாயிலிருந்து வர வார்த்தையும், காலையில எழுந்த உடனே உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையும் அன்றைய நாளை உங்களுக்கு வந்து நிர்ணயம் பண்ணுது. அதனால காலையில எழுந்த உடனே நல்ல விஷயங்களை சொல்லுங்க. நற்பவி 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 சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான காகபுஜண்ட மகரிஷியோட இந்த வார்த்தை வந்து உங்களுக்கு வந்து காகபுஜண்டரே உங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருப்பார். எல்லாருமே நம்மளோட நேயர்கள், நம்மளோட ஃபாலோயர்ஸ் எல்லாருமே உங்க பெயருக்கு முன்னாடி நற்பவி போடுங்க. இது யார் வீட்டு சொத்தும் கிடையாது, இது தெய்வத்தோட சங்கல்பம். இப்ப நற்பவி சாந்தி, நற்பவி ரம்யா, நற்பவி சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேருக்கு முன்னாடி நற்பவிங்கிறத போட்டுக்குங்க. நீங்க யாராவது போன் எடுத்து பேசும்போது நற்பவி ரங்கராஜன் பேசுறேன் அப்படின்னு சொல்லுங்க. Narpavi Rangarajan magic begin now. ஏன்னா உங்களோட ஆழ்மன சக்தி தான் உங்க வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆழ்மன சக்தியை நீங்க போற்றினால்தான் உங்க உடலை நீங்க வந்து நன்றி, உங்க உடலுக்கு நீங்க நன்றி சொன்னாதான் உங்களோட சிந்தனை வந்து நேர்மையா இருக்கும். அப்ப நல்ல விஷயங்களை கேளுங்க, நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்கு சொல்லுங்க. நற்பவியை உங்க வாழ்க்கையில தொடர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. நிச்சயமா மிகப்பெரிய அளவுல வெற்றியாளர்களாக நிச்சயமாக மாறுவீர்கள். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இதெல்லாம் ஒரு நாள்ல வந்துடாது. டெய்லி இது நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். நம்ம மைண்டை பிராக்டிஸ் பண்ண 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 நம்ம உடம்பும் அதுக்கு ஒத்துழைக்க ஆரம்பிக்கும். பெரிய அளவுல சக்சஸ்ஃபுல்லா மாறிடுவீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.